வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனது பெயர் குரு மணிகண்டன். நான் இந்த துறைக்கு வந்து 20 வருஷம் ஆச்சு. இப்போது நாம் பார்க்க போகிறது தை மாத பலன். ஒவ்வொரு ராசிகளுக்கும் கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் பொது பலனாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு பொருந்தி வர மாதிரி பார்க்கணுன்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அப்போது உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கீழே போயிட்டுருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சுய ஜாதகம் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு ஜோதிட கருத்துக்களுக்கும் ஜோதிடம் தேவைப்பட்ட ஆலோசனைகளுக்கும் நீங்கள் அந்த நம்பரை அணுகுனா உங்களுக்கு அதுக்கு தகவல் சொல்லப்படும். அப்பாயின்மெண்ட் முறையில் தகவல் சொல்லப்படும். அது இல்லாமல் திருமண புள்ளி, திருமண லக்னம், தொழில் புள்ளி, தொழில் லக்னம்னு நம்ம ஜோதிட வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். அது ஒவ்வொரு மாதமும் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதம் ஜனவரி 26ஆம் தேதி 27ஆம் தேதி கேரளா பாலக்காட்டில் வச்சு எடுக்கிறோம். தங்குமிடம், உணவு இலவசம். இந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. அப்போது குருவே நமக, குருவே நமக. ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக, ஓம் ஹங் உங் மகா கணபதே நமக. நவகிரகங்கள் நற்துணையாக, உபகோள்கள் உற்ற துணையாக, அதிதேவதைகள் ஆசீர்வாதம் செய்ய எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும், எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும்னு சொல்லி நாம் இப்போ ராசிக்குள்ளே போகலாம். மேச ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். அவங்கள துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா தை மாத பலன் துலா ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்கு நல்லா ஒரு தூள் கலப்பக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது இந்த தை மாதம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போது துலாம் ராசிக்கு நல்ல வழி பிறக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த தை மாதம் ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே, ஒவ்வொரு செயல்பாட்டிலையும், ஒவ்வொரு உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் ஒரு முதல் படியை கொடுக்க போகிறது இந்த தை மாதம். முதல் படி நமக்கு வந்து நல்ல ஒரு தொடக்கமாக இருக்க போகுது. தை மாதம் தரக்கூடியது முதல் படி. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கும். அதாவது வெற்றிகளை காட்டிலும் தோல்விகள் நிறையா இருக்குது அப்படிங்கிற மனசில் சங்கடமெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் மாற்றக்கூடிய மாதமாக இருக்கும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். அப்போது நீங்கள் அதில் வந்து உறுதியாக ஒன்று எடுத்துக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு செயலையும் செஞ்சு முடிப்பங்கிற நம்பிக்கையை மட்டும் உங்களுக்குள்ளே வளர்த்துக்கணும். இப்போது வேலைக்கு போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா சிலப்போ அங்கேருந்து மாறணும் மாறணும்னு மனசு சொல்லிகிட்டே இருக்கும். ஆனால் வேலை நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களுடைய அந்த பழக்க வழக்கம் பிடிக்காமல, இல்லை உங்களை வந்து கொஞ்சம் அதிகாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதை வந்து மனசில் அதிகமாக எடுத்துக்காமல் உங்களுக்கு அந்த இடத்துல உழைப்பை மட்டும், உங்கள் உழைப்பை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம், முன்னேற்றம், நல்பெயர் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வர வேண்டியதாக இருந்தாலும் அந்த சிரமம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும்.
உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உண்டான மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி மார்க்கெட்டிங் தொழில் பண்ணிகிட்ருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அந்த அலைச்சலுக்கு தகுந்த முன்னேற்றம், எதிர்பார்க்காத அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த தை மாதம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்ல குடும்பத்திற்கு தேவையான எல்லா செயல்களும் நீங்கள் வந்து யோசித்து இந்த தை மாதத்துக்கு செய்யக்கூடியவர் இருப்பீங்க. அதாவது பொறுப்புகளை இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்குவீங்க இந்த தை மாதத்துலேருந்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு என்னென்ன தேவைன்னு இதுவரை கேட்காம இருந்தீங்கன்னா இப்போ நீங்களே பார்த்து கேட்டு வீட்டுக்கு தேவைங்கிறதெல்லாம் வாங்கிட்டு போவீங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகமாகக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் இருக்கும். வீட்டிற்கு புதிய உறவுகளாக குழந்தை உறவுகளை கொண்டு வரக்கூடிய மாதமாகவும் இருக்கும். திருமணமானவங்களுக்கு இந்த தை மாதம் குழந்தைகளுக்கு உண்டான பாக்கியமான மாதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய எல்லா வெற்றிகளுக்கும் வந்து ஒரு முதல் படிக்கட்டாக அமையக்கூடிய அமைப்பை வந்து இந்த தை மாதம் உருவாக்கி தரும். ஏன்னா போராடினால் நீ வெல்லலாம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு துலாம் ராசி வந்து எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்போது நீங்கள் இந்த தை மாதத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவராக இருக்க போகிறீங்க. அப்போது உங்களுடைய பாக்கியம் வேலை செய்யறதுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும், உங்கள் பாக்கியம் செயல்படும் அப்படின்னு சொல்லலாம் தை மாதத்தில். இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் வண்டி வாகனமெல்லாம் வந்து புதுசாக எடுக்கக்கூடிய அமைப்புக்கு போவீங்க. இல்லைன்னா இருக்கிற வண்டிக்கு ஏதாவது ஒரு செலவை செய்து அதை வந்து புதுப்பிப்பீங்க. அப்போது உங்கள் அதே மாதிரி வீட்டில் வந்து இப்போ வீடு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் எடுக்கிறதுக்கு ஐடியா பண்ணுவீங்க. இல்லைன்னா வீட்டை வந்து புனரமைக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பண்ணுவீங்க. ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும் செய்யணும் செய்யணுங்கிற ஒரு ஏக்கத்தில் அந்த ஏக்கத்தை செயல்படுத்தக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தொழில், உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய உடன்பிறப்பு, உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே இந்த தை மாதம் உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய அமைப்பில் வருவாங்க. இந்த தை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு உகந்த மாதமாக இருக்கும். இந்த தை மாதத்தில் உங்களுடைய வழிபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பவுமே வந்து பண்ணாரி மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் ஊருக்கு பக்கத்தாலேயே பெரிய மாரியம்மன் சொல்லக்கூடிய பெரிய மாரியம்மன் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.